ஹலோ மதுரை மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் madurai_mani. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் செம்மையான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா, புதினா வச்சு நம்ம ஒரு கலக்கி, அதாவது வடியல்னு சொல்லுவாங்க மதுரை பக்கம்லாம், அதை வந்து போட போகிறோம். வாங்க எப்படி செய்யன்றதை வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம புதினா கொத்து எடுத்துக்கிட்டு அதுலேருந்து ஒவ்வொரு காம்புலேருந்து ஒவ்வொரு இலையாக பிடுங்கி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த இலை மட்டும் நம்மளுக்கு தனியாக வரும். அந்த காம்பு வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதனால் அந்த காம்பு வேணாம். நம்ம பிச்சு போட்ட புதினா இலை எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா எடுத்து வச்சுட்டு நல்லா பொடுசாக நல்லா நைஸாக வெட்டி வச்சுக்கலாம். கல் வந்து நல்லா சூடாக இருக்குது. இப்போ வந்து நம்ம அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தை வந்து நல்லா வெட்டி வச்சுக்கலாங்க. ஒரு பல்லாரி வெங்காயம் ஃபுல்லாக நல்லா வெட்டி வச்சுக்கலாம். புதினாவையும் வெங்காயத்தை வெட்டி முடிச்சதுக்கப்புறம் நம்ம கல் சூடாக இருக்குது, அதில் வந்து அப்படியே நம்ம வெங்காயத்தை தூக்கி போட்டு நல்லா வதக்க ஆரம்பிச்சிடலாம். வெங்காயத்தில் அள்ளி போட்டதுக்கப்புறம் உப்பு போட்டு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கலாங்க. வெங்காயத்தை ஒரு முக்கால் வேக்காடு அளவுக்கு நல்லா வெங்காயத்தை வதக்க விடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த புதினா வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம இதில் போட்டு லேசாக கிண்டி விட்டு எடுத்துடலாம். வெங்காயம் வந்து நல்லா சூப்பராக வதங்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்க விட்டதுக்கப்புறம் புதினாவை நம்ம மேலே கொட்டிடலாம். புதினா வந்து ரொம்ப வதங்க விடக்கூடாது, ஏன்னா வதங்குச்சு அப்படின்னா கொஞ்சம் கசக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து நார்மலாக போட்டவுடனே அப்படியே கிண்டிட்டு நம்ம அதை எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, புதினா வந்து ரொம்ப வேக வேணாம், அதனால் வந்து நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கலக்கிக்கு என்ன அளவு தேவையோ அந்த அளவுக்கு வந்து ஒரு முட்டைக்கு தேவையான அளவுக்கு நம்ம அந்த வெங்காயத்தையும் புதினாவையும் ஒரு கப்பில் கொட்டி வச்சிடலாம். ஒரு முட்டை எடுத்து உடச்சி ஊற்றிக்கிட்டு நம்ம கொஞ்சோண்டு கிரேவி காரமாகவோ நார்மலாகவோ, காரமாக வேணால் காரக்குழம்பு ஊற்றிக்கலாம், நார்மலாக வேணால் நார்மலாக குழம்பு ஊற்றிட்டு நல்லா அடித்து கலக்கிட்டு நம்ம கல்லை ஊற்றிடலாங்க. செம்மையாக இருக்கும், பார்க்கவே ஒரு ஆரஞ்சு கலரில் தரமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அந்த அடியில் இருக்கிற லேயர் மட்டும் வெந்தோம்னா அப்படியே சுற்றி மடித்து எடுத்து நம்ம ஒரு இலையை எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. வழியில் வந்து சிம்பிளான வேலை, ஈஸியாக கொட்டிட்டு உடனே எடுத்துடலாம், ஈஸியான வேலை தான். ஓகே, கலக்கி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து மேலே பெப்பர் போட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
கலக்கி வந்து சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. புதினா போட்டிருக்கனால கொஞ்சம் ஹெல்த்தியான ஒரு டிஷ் தான், நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.